இவ்வுலகில் மன அமைதியோடு வாழ்வதை கடினமாக்கும் அநேக காரியங்கள் இருக்கின்றன. திடீர் விபத்துகளும் நோய்களும் தொடர்ச்சியான ஆபத்துகளும் இவ்வுலக வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கிறது. நம்மை நித்திய பரலோக ராஜ்யத்தினால் ஆசீர்வதிக்கும் தந்தையாகிய தேவனால் மட்டுமே இந்த எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நம்மை என்றென்றும் பாதுகாக்க முடியும். இந்த வல்லமையை கொண்ட தேவன் நம்மோடு இருந்து தேவனுடைய பண்டிகைகளின் நகரமான சீயோனில் மகத்துவமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. தேவன் தமது பிள்ளைகளை எல்லா ஆபத்திலிருந்தும் விடுவிக்கிறார். வல்லமையுள்ள தேவன் எப்போதும் உங்களுடன் இருப்பதால் தயவு செய்து அதற்காக பெருமிதம் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்யுங்கள். பஸ்காவில் தேவனுடைய பரிசுத்த சரீரத்தில் பங்கு கொள்வதால் நீங்கள் உங்கள் பாவ நிலையிலிருந்து சுத்திகரிக்கப்பட்டு தேவனில் வாசம் பண்ணப்படுகிறீர்கள். எனவே நீங்கள் ஒரு கணம் கூட தேவனை விட்டு விலகக்கூடாது. ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் தேவனை விட்டு விலகக்கூடாது. தேவனுக்குள் இருப்பதே நீங்கள் என்றென்றும் சமாதானமாய் இருப்பதற்கான வழியாகும். முன்பு ஒரு காலத்தில் ஒரு ராஜா மிகவும் அமைதியான மற்றும் சௌகரியமான காட்சியை வரைபவர்களுக்கு அழகான வெகுமதியை கொடுப்பதாக வாக்களித்தார். கலைஞர்கள் கொண்டு வந்த பல ஓவியங்களில் வானத்தை மூடும் கருமேகங்களும் பயமுறுத்தும் மின்னல்களும் கூர்மையான மலை சிகரங்கள் மற்றும் கரடுமுரடான பாறைகளில் ஆலங்கட்டி மழையுடன் கூடிய கனமழை பெய்யும் காட்சியை சித்தரிக்கும் விதமான ஓவியத்தை அந்த ராஜா தேர்ந்தெடுத்தார். அந்த ஓவியத்தில் கரடுமுரடான பாறை சுவருக்குள் ஒரு சிறிய கூடு தெரிந்தது.
வெளியே பலமான புயல் வீசியது. ஆனால் கூட்டினுள் இருந்த பறவைகள் தங்கள் தலைகளை வெளியே நீட்டி சுற்றிலும் கவலையில்லாமல் பார்த்தன. இந்த காட்சி மிகவும் அமைதியானதாக இருந்ததால் ராஜா அதை அமைதியின் உருவமாக கருதினார். உலகம் அழிந்து போகும் தருவாயில் இருக்கிறது என்ற பயத்தின் மத்தியிலும் கூட பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதுதான் சமாதானத்தின் உண்மையான அர்த்தம் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். இன்று எண்ணற்ற பேரழிவுகள் உங்களை சந்தித்தாலுமே நீங்கள் தேவன் வாசம் பண்ணும் பாதுகாப்பின் இடமான சீயோனில் தேவனுடைய பாதுகாப்பின் கீழ் இருக்கிறீர்கள். பேரழிவுகளிலிருந்து தப்பிக்கவும் நித்திய ஜீவனை பெறவும் பேரழிவுகள் இல்லாமல் சமாதானம் மட்டுமே இருக்கும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்காகவே நீங்கள் பஸ்காவை ஆசரித்தீர்கள் அல்லவா? தேவன் நம்மிடம், பயப்படாதே, எந்த ஆபத்துகள் இருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன் என்றார். மாறாக நீங்கள் தேவனோடு சஞ்சரிக்காமலும் அவரிடம் நெருங்கி வராமலும் இருந்தால் உங்களால் பேரழிவுகளிலிருந்து தப்பிக்கவே முடியாது. எனவே நீங்கள் எப்போதும் தேவனோடு ஒன்றாக இருக்க வேண்டும். தேவன் மனித ரூபத்தில் வந்து தம்மைத்தாமே தாழ்த்தியது போலவே நீங்களும் பிறரை உங்களை விட சிறந்தவர்களாக கருதி தாழ்மையோடு அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். தேவனோடு இருப்பவர்களின் இருதயமானது இதுபோன்று இருக்கும் என்பதை பார்க்க முடியும். உறுப்பினர்களை கடுமையான வார்த்தைகளால் காயப்படுத்தி அலட்சியமாக நடந்து கொள்ளும் உங்கள் பாவ சுபாவத்தை தூக்கி எறிந்து நீங்கள் வாக்குவாதம் செய்தாலும் சூரியன் அஸ்தமிக்கும் முன்னே ஒப்புரவாகி ஒருவருக்கொருவர் கிருபையான வார்த்தைகளை மட்டுமே பேசி சமாதானத்துடன் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுதான் நீங்கள் தேவனோடு இருப்பதற்கான வழியாகும். சங்கீத புத்தகத்தில் தேவன், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்றும், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்றும் சொல்கிறார். நீங்கள் அன்பில் ஒன்றுபட்டால் தேவன் உங்களை பாதுகாத்து உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்துவார். தேவனோடு அழகான பரலோக ராஜ்யத்தில் வாழ்வதற்கு நீங்கள் தேவனுடைய அழகான ரூபத்தில் மீண்டும் பிறக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாக நீங்கள் நல்லிணக்கத்திற்காக போராட வேண்டும். மேலும் விசுவாச வைராக்கியத்தை கொண்டிருக்க வேண்டும்.
தேவன் தம்முடைய பிள்ளைகளை நரக தண்டனையிலிருந்து ரட்சிப்பதற்காக சீயோனில் பாதுகாத்து அவர்களுடைய தோற்றத்தையும் இருதயத்தையும் அழகானதாக மாற்றி அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்துகிறார். அப்படிப்பட்ட அன்பை வழங்கியதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோமாக. நீங்கள் நிச்சயமாக ஒருபோதும் நரகத்திற்கு செல்லக்கூடாது. விரைவில் நீங்கள் பரலோக ராஜ்யத்தின் அழகான விண்மீன் திரள்களுக்கு பயணிப்பீர்கள். தேவனுடைய போதனைகள் அனைத்தும் அவருடைய அன்பின் வெளிப்பாடுகள் என்பதையும், அவைகள் உங்களை மறுரூபமாக்கி உங்களை பரலோகத்திற்கு அழைத்து செல்வதற்கானவை என்பதையும் மறந்துவிடாதீர்கள். எப்போதும் உங்களுடன் இருக்கும் தேவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். நீங்கள் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கும் வரை தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் அநேக ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன்.